அதே மாதிரி ஒரு டம்ளர்ல விஷத்தை நிறைய நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை சேகரித்து அந்த டம்ளர் நிறைஞ்சிருச்சு அந்த டம்ளர் அசைக்கும் போது என்ன வரும் விஷம் தான் வெளியே வரும் உன் உள்ளத்துல நீ எதை சேகரித்து கொண்டு உன் கண்ணுல நீ எதை பாக்குறியோ அதுதான் உன் உள்ளத்துல ஸ்டோர் ஆயிக்கிட்டே இருக்குது அது ஒரு சூழல வரும்போது அவனுடைய வாழ்க்கை ஒரு ஆட்டம் காணும் போது சூழ்நிலைகள் உடனே இருக்கிறவர் வாலிப நண்பர்கள் ஒரு சூழ்நிலை உன்னை அசைக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது உள்ளத்துக்குள்ள விஷத்தை நீ சேகரித்து வைத்தால் அது விஷம்தான் வெளிப்படும் அந்த பாவம் கர்ப்பம் தரித்து உனக்கு மரணத்தை விளைவித்து விடும் உன் வாழ்க்கையை நீ பத்திரப்படுத்த உன் கண்ணை நீ பத்திரப்படுத்திக் கொள் யோசைப்பூ போத்திப்பாரின் மனைவியோடு இல்லை ஆகவே கத்தர் யோசை போடு இருந்தார் அதாவது யோசைப்பூ பாவத்தோடு இல்லை கத்தர் யோசை போடு இருந்தார் இன்றைக்கு நீ எதோடு இருக்கிறாய் உன் தனிமையான அறையிலே உன் அந்த